அன்னப்பறவை தானே, அது மாதிரி வச்சு சூப்பராக வச்சுருக்காங்க. அதுவும் நீங்கள் இந்த வின்டர் டைம்லாம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சைடு நிறைய பூலாக பூக்கும். நல்லா இவ்வளோ பெரிய ரோடுங்க, ஆனால் யாருமே இல்லை. பல்லு வந்து எடுக்கிறதுக்கு வந்து எவ்வளோ ஆச்சு அப்படின்னா, எனக்கு வந்து கண்குட்டிக்கு வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாம்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். என்னோட பையனுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நான் மாரல் சயின்ஸு, கம்ப்யூட்டர் சயின்ஸு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக பல் எடுத்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சம்பவமே நடந்து முடிஞ்சிருச்சு. அதனால தான் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் போட முடியல. ஸோ எதனால் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அப்புறம் குட்டீஸோட ஸ்கூல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு என்ன அப்படின்றது எல்லாமே பற்றி பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோ கிளார் போகலாம். வீடியோ கிளார் போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Vishagan mom's lifestyle. It's me Ranjani. Vishagan குட்டி ஆல் the best, நல்லா பண்ணுங்க.
Thank you.
விசாகனுக்கு கரெக்டாக எக்ஸாம் ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு என்ன எக்ஸாம்ப்பா?
I C T exam, computer science.
ah computer science exam. Okay, நல்லா பண்ணு. Okay, all the best.
Thank you.
Okay செல்லம், பார்த்து போங்க.
நேற்று ஃபுல்லாக நைட்டு படிச்சுட்டு பத்து மணிக்கிட்ட படிச்சுட்டே இருந்தோம்.
ஆமாம், நாங்கள் எக்ஸாம்னா தான் விடிய விடிய படிப்போம். சரி செல்லம், ஓகே, மாத்திரை போடணும் என்ன? விசாகன் குட்டிக்கு ஃபீவரு, கோல்டு, காஃபு எல்லாமே வந்துருச்சு. சரி போங்க, பஸ் வந்துட போகுது.
பாய்.
பாய் தங்கம். காலையிலே குட்டீஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பியாச்சுங்க. இப்போ வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம் ஜீவிதா?
மசில் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வாக்கிங் தாங்க போய்கிட்டு இருக்கோம். நாங்க வாக்கிங் போறதை விட எப்படி எந்த இடம் வாக்கிங் போகலாம் வாக்கிங் போகலான்னு தேடுற நேரம் தான் இதுவா இருக்கு. சரி, இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக வேற ஒரு இடம் வாக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம்.
ஒவ்வொரு ஏரியாவா கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், இன்னைக்கு நியர்பை இது எஸ் தேன் சிக்ஸு காம்பவுண்டு. நீங்கள் யாராவது எஸ் தேன் சிக்ஸ் கிட்ட இருக்கீங்கன்னா சொல்லுங்கள்.
பின்னாடி.
எஸ் தேன் சிக்ஸ்க்குள்ளார வந்தாச்சுங்க. இங்கே வந்து டெசர்ட் ப்ரோ ஃபிட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜிம் ஒன்று வச்சுருக்காங்க. இல்லை சலூன் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த சைடு ஜிம்முக்கு போகிற வழி வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒரு பேஸ்கெட் பால் கோர்ட் இருக்குங்க. அந்த ஜிம்மை ஒட்டினாப்பில் இருக்குது. இங்கே வந்து ஃபுட்பால் கோர்ட் இருக்குது. மேக்ஸிமம் எல்லா எஸ்தான்லேயுமே இந்த மாதிரி ஃபுட்பாலு, பேஸ்கெட் பால் கோர்ட் அது மாதிரி இருக்கும்.
ஆனா எங்க இஸ்தான்ல அதெல்லாம் இல்லைங்க.
ஆனால் எங்கள் எஸ்தானில் தான் இல்லை. இந்த சைடு ரோடு பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக இருக்குல்ல, நல்லா பெருசாக இருக்குது.
ஆமா, பத்து பேர் கையை பிடிச்சிக்கிட்டாங்க போகலாம்.
லா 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 லான்னு போகலாம் போல. இங்கே ஒரு மசூதி இருக்கு. அதே நேரம் வெளியில வந்து ஒரே கிரீனரிஸாக எல்லாம் வச்சிருக்காங்க.
ம்.
நல்லா இந்த கார்டன் செட்டப் மாதிரி.
இங்க பத்தியா?
ஆ, அன்னப்பறவை தானே, அது மாதிரி வச்சு சூப்பராக வச்சுருக்காங்க.
ம்.
அதுவும் நீங்கள் இந்த வின்டர் டைம்லாம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சைடு நிறைய பூலாக பூக்கும். நான் ஒரு தடவை வந்திருக்கேன் ஜீவிதா, சூப்பராக இருக்கும்.
முடியாது, எல்லாம் வேடிக்கை பாக்குற பூவெல்லாம் இருக்கு.
அழகு பூவை தான் வச்சுருக்காங்க.
நல்லா இவ்வளோ பெரிய ரோடுங்க, ஆனால் யாருமே இல்லை. இல்லை ஜீவிதா, நம்ம ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கோம்.
பொய் சொல்லாத, நம்ம தான் இருக்குமே.
மற்றபடி பாருங்க யாருமே கிடையாது. அந்த சைடும் ஒரு மூணு பேர் வாக்கிங் போனாங்க, அவ்வளோதான். யாரும் அந்த அளவுக்கு.
நான் வரேன்னு தெரிஞ்சு எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப பயம்தான். எல்லாரும் அப்படியே உள்ளாரே இருப்பாங்க போல. இதே எங்கள் காம்பவுண்ட்னு வச்சுக்கோங்களேன், எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இந்த நேரம் வாக்கிங் போவாங்க. இல்லை பார்த்தீங்களா, வேப்ப மரம் வச்சுருக்காங்க, நம்ம ஊரில் இருக்க மாதிரியே இருக்குதுல்ல. இப்போ போனது என்னவோ ஒரு ரவுண்டு தான், அதில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு மேடம் உக்காந்துருக்காங்க. ஆளை பாரு,
வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு.
இப்படியே சொல்லிக்கிட்டே இரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ளே ஏரியாலாம் வச்சுருக்காங்க. ஸ்விங் ஒரு மூணு இருக்குங்க. அடுத்து ஸ்லைடு இது மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து இங்கே இருக்க குட்டீஸ் எல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க. அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டில் சூப்பர் மார்க்கெட்டு, கெஃபே இருக்குது. அதுக்கப்புறம் கியூஐபியோடது ஏடிஎம் இருக்குமோ?
ஆமா, ஏடிஎம் தான்.
ம் சொல்லுடா.
எப்படி வேர்த்து கொட்டிருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு வாக்கிங் போய் டயர்ட் ஆயிட்டோம்.
ஆமாம். ம் வந்து செடியெல்லாம் வச்சிட்ருக்காங்க. வின்டர் டைம் வரப்போகுதுல்ல, அதனால செடியெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணி புதுசாக செடியெல்லாம் நட்டுட்ருக்காங்க. இங்கே இருக்க எஸ்தான் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஜிம்மு வரும், அதுக்கப்புறம் ஃபுட்பால் கோர்ட்டு, வாலிபால் கோர்ட்டு, அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அது போக வந்துட்டு ஸ்விம்மிங் பூலும் இருக்கும். இங்கேயும் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஆனால் பார்க்கல. நாங்கள் ஒரு கொஞ்சம் ரவுண்டு தானே போனோம், அதனால வந்தாச்சு. ஒரு சில எஸ்தான்லாம் வந்துட்டு இபி அண்ட் வாட்டர் வந்து செப்பரேட்டாக பே பண்ணோம். எங்களோடதெல்லாம் வந்து எல்லாமே இன்க்ளூடட். அது வந்து கராமா பில்லுன்னு சொல்லுவாங்க. சைடெல்லாம் அப்படியே வாக்கிங் முடிச்சுட்டு இப்படிக்கா வந்து நம்ம இப்போ எங்கே வாக் பண்ணிட்டு இருக்கோம்னா கிராண்ட் மால் கிட்ட வந்தாச்சு.
கிராண்டுக்கு பேக் சைடு.
இந்த கத்தாரில் நம்ம கால் தடை படிக்க பதிக்காத இடமே இருக்கக்கூடாதுன்னு ஜீவிதா சொல்லிட்டா.
ஆமா,
சரி கேட்போம், தலை சொல்றதை கேட்போம் அப்படின்ட்டு வந்தாச்சு.
இப்பதான் வந்து ஒரு முட்டு சந்துல போய் முட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்திருக்கோம்.
ஆமா, அந்த சைடா போகணுமா, இங்க வழி இல்லம்மா, அப்படியே சுத்தி போங்க அப்படின்னாங்க அங்க ஒர்க் பண்ற அண்ணா. அப்புறம் சரின்ட்டு தான் இந்த சைடு வந்து வந்துட்டு இருக்கோம். மேக்சிமம் வந்து இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ்ல நம்ம வீடு பார்க்கறதுல என்ன ஒரு பெனிஃபிட்னா, ஒரு கேட்டட் கம்யூனிட்டியா இருக்குங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருப்பாங்க. தமிழ் பேச, தெலுங்கு, மலையாளம் அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ நிறைய ஒரு கம்யூனிட்டி ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க.
எல்லாரும் இருப்பாங்க. ஆனா நீங்க போய் அதை ஃபர்ஸ்ட் பேசினாதான் தெரியும் அவங்க என்ன கம்யூனிட்டின்றது.
ஆமாம், ஸோ உங்களுக்கு வந்து பேசி நீங்கள் மிங்கிள் ஆயிக்கலாம்.
என் வீடு எதிர்த்த வீடு தான். இதுகிட்ட பேசுறதுக்கே எனக்கு ஆறு மாசம் ஆச்சு.
இவ வெளியிலே வரமாட்டா, கேளுங்க. நான் பார்ப்பேன், பா வர்றப்பெல்லாம் வந்துட்டு வெளியில வந்து அண்ணாக்கு பாய் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார ஓடிடும். நானே அந்த அளவுக்கு பேசுனதே இல்லை. அப்போ வேற ஊருக்கு போற டைம் இல்லை, அதனால.
ஆமா, ஊர்ல இருந்து அப்பதான் வந்த நீ.
நீ ஊர்ல இருந்து வந்தியா?
நான் ஊர்ல இருந்து வந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நீ வந்துட்ட, லீவ் முடிஞ்சு.
ஆ, வெயில் டைம் வேற, அதனால பெருசா நாங்க பேசிக்கவே இல்லை.
ஆமா.
வெயில் டைம்ல பெருசா வெளியில வர்றதில்லை, ஏன்னா ரொம்ப அனல் காத்து அடிக்கும்னு சொல்லிட்டு அதனால பேசவே இல்லை.
ம்.
நியர்பை எதிர் வீடா இருந்தாலும் ஆறு மாசம் ஆச்சு இல்ல பேசுறதுக்கு.
ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டு சொல்லி அப்புறம் அவங்க இன்ட்ரோ கொடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப மர்ஜ் ஆகிட்டோம். பேரிச்சம்பழம் மரம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு நேராக தான் போகும், கிளை கிளையாலாம் போகாது. ஆனால் இங்கே பாருங்களேன், மூணு கிளை போயிருக்கு. பார்க்கவே அதிசயமாக இருக்குல்ல. நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எல்லாமே பாருங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். இது எல்லாமே பேரிச்சம்பழம் மரம் தான். நாளைக்கு வந்து அச்சுக்கும் லித்துக்கும் சூப்பர் ஹீரோ காஸ்டியூம் வந்து போட்டு வர சொன்னாங்க. சரி நம்ம ஆன்மார்ட் வந்து பார்க்கலாம் அப்படியே அப்படின்னு பார்த்தா க்ளோஸ் ஆகிருக்கு, ஓப்பனில் இல்லையா. டைம் வந்து பார்த்திங்கன்னா Saturday to Thursday eight thirty to one O கிளாக்கா, Friday eight thirty to eleven, twelve thirty to one A M வந்து போட்டிருக்காங்க. சரி ஓகே அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. எட்டரைக்கு தான் மணி, இப்போ எட்டு தான் ஆகுது. அடுத்து நம்ம கிராண்ட் மால் போகலாம். ஷாப் பற்றி அடிக்கடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆன்மார்ட்டு எல்லா ஐட்டமுமே வந்து one to twenty point seven five தான் வரும். ஸோ அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. எல்லா கடையிலையும் ஷாப்பிங்கை முடிச்சுட்டு வந்தாச்சு. ஜீவிதா என்னென்ன கடைக்கிட போனோம்?
கையில இருக்க கவரை பார்த்து தெரியும்.
அதேதான், லூலு போயிட்டு ஆன்மார்ட் போயிட்டு கிராண்ட் மால் போயிட்டு அப்புறம் எங்கள் வீடுக்கிட்ட இருக்க சின்ன கடையிலேயும் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அச்சுக்கு விங்ஸ் பண்ணலான்ட்டு இந்த கலர் ஷீட்டு. ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்து ரெஃப்ரெஷ் ஆயாச்சு. இந்த குட்டீஸ் போனதுக்கப்புறம் ஐயா ஜாலி ஃப்ரீ, ரொம்ப டைம் இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் ஒரு ஷாப்பிங் போனாலே முடிஞ்சு போயிடுது. ஸோ இன்றைக்கி வாக்கிங்கோடு சேர்த்து ஷாப்பிங்கும் எல்லாமே முடிச்சாச்சு. லாஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, பல்லு வந்து ரிமூவ் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து என்னாச்சு அப்படின்னா, பல்லு வலி வந்து தெரியாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க அந்த ஆன்டிபயோட்டிக்கு, அதுக்கப்புறம் ஃபீவருக்கான மருந்து அப்படி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ நானும் அது எல்லாமே கரெக்டாக தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எனக்கு செகண்ட் டேவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெயின் வந்து பரவாயில்ல, வாய் ரொம்ப வந்து ஓப்பன் பண்ணால் ஒரு பெயின் வரும். பட் மற்றபடி எல்லாம் ரொம்ப அந்த வலி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்லாம் ரொம்ப பெருசாக இல்லை. பட் கொஞ்சம் ஓகே, தாங்கிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் நானும் கொஞ்சம் பெயின்லாம் தாங்குவேங்க, ரொம்ப பெருசாலாம் அலட்டிக்க மாட்டேன், அந்த மாதிரி இதுதான். அதனால் எனக்கும் பெருசாக ஒன்றும் தெரியல. ஆனால் எனக்கு மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சிருச்சு. சரியான வாமிட் ஃபீல் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. சரியாக சாப்பிட பிடிக்கல, ஒன்றுமே சுத்தமாக தோணவே இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வயிறு வலி, டிசென்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று மாற்றி ஒன்று இருந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் நியர்பை ஒரு இப்போ தான் ஒரு மூணு நாளாக பரவாயில்ல. அதனால தான் வந்துட்டு வீடியோஸ் எதுவுமே என்னால் பண்ணவே முடியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு தேர்ட் டேவே போய் கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஆன்டிபயோட்டிக் வந்து உங்களுக்கு ஒத்துக்கல போல், ஸோ உடனே ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரின்ட்டு ஸ்டாப் பண்ணேன். அது ஸ்டாப் பண்ணியும் ஒரு ஃபோர் டேஸ் வந்து கொஞ்சம் முடியாமல் தான் இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல. அவங்க வந்து மெடிசன் ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஏதாவது அலர்ஜி இருக்கா, ஏதாவது மாத்திரை ஒத்துக்காமல் இருந்திருக்கா அப்படி சொல்லி கேட்டாங்க. பட் எனக்கு வந்து இது வரைக்கும் அப்படி ஆனதே கிடையாது. ஏன்னா மேக்ஸிமம் நான் இது வரைக்கும் ஃபீவருக்கான டேப்லெட் அப்படி தான் எடுத்திருக்கேன். அதனால் எனக்குமே தெரியல இது வந்து நம்மளுக்கு ஒத்துக்காதுன்ட்டு. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே ஆயிடுச்சு, அது ஸ்டாப் பண்ணதும். ஸோ நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போகிறீங்கன்னா மறக்காமல் எனக்காவது இது ஒரு ஃபீல் இருந்தாலுமே உடனே போயிட்டு காமிச்சிருங்க. அப்போ தான் அவங்க என்ன அப்படின்றத சொல்லுவாங்க.
பல்லு வந்து எடுக்கிறதுக்கு வந்து எவ்வளோ ஆச்சு அப்படின்னா எனக்கு வந்து த்ரீ தேர்ட்டி செவன் ரியால் வந்து ஆச்சு. இந்த ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்களே அது எல்லாமே நான் முன்னாடி நாளே கன்சல்டேஷன் ப்ளஸ் வந்து பல்லுக்கான எக்ஸ்ரே எடுத்திருந்தாங்க. அது எல்லாமே ஃபுல்லாக ஃப்ரீ தான். இங்கே அல்மஷஃபில் இருக்க கிம்ஸில் தான் நான் வந்து பார்த்துருந்தேன். லேடி Dental டாக்டர் தான். அவங்க பேர் வந்து ஷெரின்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை. மலையாளி அவங்க தான். பட் தமிழில் கேட்டாலும் அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ இங்கே ஹாஸ்பிட்டலில் அது ஒரு பெனிஃபிட் தான். நார்மலாக வந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ரியாலோ ஏதோ சம்திங்க. நான் வந்து கிம்ஸ் கார்டு வந்து வச்சுருக்கேன். அதனால ஆஃபர் போக த்ரீ தேர்ட்டி செவன் வந்து நான் பே பண்ணேன். நம்ம ஊரை கம்பேர் பண்ணுறப்போ கத்தாரில் கொஞ்சம் Dental வந்து அதிகம் தான். ஊர்லனா பல்லு ரிமூவ் பண்ண இவ்வளோ ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கலாம். பட் வேறு வழி இல்லை. ஏன்னா இங்கே வந்து நம்மளுக்கு பெயின் வருது செய்யுது. ஸோ அப்படி இருக்கப்போ நம்ம பார்த்து நல்ல இதுவாக எடுத்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நிறைய பேர் வந்து வெட்டிங் டேக்கு முன்னாடி பல்ல எடுத்துகிட்டே பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அதை வந்து நிறைய பேருக்கு புரியல போல். அவருக்கு எடுத்துட்டேன்னு நினச்சிட்டிங்க. கிடையாதுங்க, எடுத்தது எனக்கு தான். நான் பேசலைன்னா தானே அவருக்கு ஹாப்பி, அது ஒரு கிஃப்டாக இருக்கும் அப்படின்றத மீன் பண்ணி தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா இதுக்கு மேலே அப்படியே டேட் தள்ளிக்கிட்டே போவேனான்ட்டு. ஏன்னா முன்னாடி நாங்கள் ஒரு ரெண்டு தடவை அப்பாயின்மெண்ட் வாங்கினோம். அப்போ வந்து எங்களால் போக முடியல. ஒரு தடவை நானாகவே கேன்சல் பண்ணேன். இன்னொரு தடவை பார்த்திங்கன்னா அவங்க போயிட்டு அந்த டைம்குள்ளார முடிக்க முடியாதுன்ட்டு நெக்ஸ்ட் டே வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது இதுக்கப்புறமும் போயிடுச்சு அப்படின்னா நடுவில் ஃப்ரைடே சாட்டர்டேலாம் வருது, சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருந்தேன்.
கத்தார் ஸ்கூலில் இப்போ என்ன ஸ்பெஷலாக போகுது அப்படின்னா ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வந்து ஸ்பெஷலாக போய்கிட்டு இருக்கு. விசாகன் குட்டிக்கு வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து பார்த்திங்கன்னா மெயின் எக்ஸாம்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து விசாகனுக்கு கிரேட் ஃபைவ் இல்லையா, அவங்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து எக்ஸாம் வந்து மெயின் எக்ஸாம் எல்லாமே வந்துடும். English, third language, social studies, science, second language, maths. இந்த சப்ஜெக்ட் மட்டும்தான் அவங்க படிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது இல்லாமல் கொஞ்சம் படிக்கிறாங்க. ஸோ அதுவும் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஏன்னா கொஞ்சம் பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, எங்கள் குட்டி ஸ்கூலுக்குள்ள என்னென்ன படிப்பாங்க சப்ஜெக்ட்ஸ்ன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதையே சொல்கிறேன். இந்த பாருங்க, இந்த ஸ்டார் எல்லாம் ப்ரிப்பரேட்டரி ஹாலிடே. நாங்களாம் காலேஜ் படிக்கிறப்போ டென்த்து டுவெல்த்து எழுதுகிறப்ப தான் வந்து தெரியும் இந்த மாதிரி ப்ரிப்பரேட்டரி ஹாலிடேன்னு ஒன்று இருக்குன்னு. ஆனால் இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பாருங்கள், இப்போயே ப்ரிப்பரேட்டரி ஹாலிடேவா. ஐயோ, நம்மளை வேற வச்சு செய்வாங்க. இப்போ அவங்களுக்கு எக்ஸாமா எனக்கு எக்ஸாமானே தெரியாது. ரெண்டு பேரும் உட்காந்து உளுந்து உளுந்து படிக்கணும். இதில் கூலாக இருக்கிறது என்னவோ அவன் தான், டென்ஷன் ஆகுறது நான் தான்.
கத்தாரில் என்னோட பையனுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். விசாகன் குட்டி வந்துட்டு கிரேட் ஃபைவ் வந்து படிக்கிறாங்க. ஸோ அதுக்கு அவன் என்னென்ன சப்ஜெக்ட்ஸில் படிக்கிறான் அப்படின்னா moral science, computer science, Qatar history. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா English, maths, science, social studies. இது இல்லாமல் இன்னும் ரெண்டு லாங்குவேஜ் வந்து படிக்கிறாங்க. அது என்னென்னா செகண்ட் லாங்குவேஜ், தேர்ட் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. செகண்ட் லாங்குவேஜ், தேர்ட் லாங்குவேஜ் இது ரெண்டுமே வந்து நம்மளோட ப்ரிஃபரன்ஸ் தான், எது வேணாலும் எடுக்கலாங்க. செகண்ட் லாங்குவேஜ்ன்றது வந்து கிரேட் ஒன்லேருந்து விசாகன் வந்து படிக்கிறாங்க. தேர்ட் லாங்குவேஜ் வந்து இந்த வருஷம் தான் வந்து படிக்கிறாங்க. அதாவது கிரேட் ஃபைவ்லேருந்து தான் படிக்கிறாங்க. ஒரு சில ஸ்கூலில் வந்து கிரேட் டூ, கிரேட் த்ரீலே வந்துட்டு இந்த தேர்ட் லாங்குவேஜ் வந்து ஆரம்பிச்சிருவாங்க.
நான் வந்து செகண்ட் லாங்குவேஜை வந்து தமிழ் எடுத்திருக்கேன், தேர்ட் லாங்குவேஜை வந்து ஹிந்தி எடுத்திருக்கேன். ஒரு சில பேர் வந்து ஃப்ரெஞ்ச் எடுத்திருப்பாங்க, அரபிக் எடுத்திருப்பாங்க, மலையாளம் எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து வெரைட்டிஸ் ஆஃப் லாங்குவேஜஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு எப்படி வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இவங்களோட விசாகன் குட்டியோட இன்னொரு ஃப்ரெண்டு வந்துட்டு தெலுங்கு எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களோட மதர் டங்க் எப்படியோ அவங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்குமோ அப்படி வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு தமிழ் தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் எடுத்திருக்கேன். ஆனால் இப்போ நானே மறக்கிற அளவுக்கு என் பையன் சூப்பராக தமிழ் படிக்கிறான். இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேற ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.